பொதுவாக தனது மகள்மார்களை திருமணம் முடிக்கிற நேரத்தில் எப்படி நடந்து கொள்வார்னு ஒரு சகியான ஒரு செய்தி வருது போய் இருப்பாங்க பக்கத்தில் மகளுக்கு பக்கத்தில் இருந்து இப்படி ஒரு நபர் இப்படி ஒரு நபரை ஞாபகப்படுத்துகிறார் அவங்க ஒத்துக்கொள்வாங்களான்னு கேட்பாங்க ரசூலாங்க ரெண்டு பேரை பேரை என்ன செய்ய மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க சொல்லாம இவரோட பண்பையும் அவரது பண்பையும் சொல்லுவாங்க என்ன விளங்கிரும் இவரைத்தான் சொல்றாரு என்னையே தான் சொல்றாரு விளங்கிருமா விளங்காதா விளங்கிரும் ஆனா அவங்க ஒத்துக்க அமைதியா இருந்தாங்கன்னா ரசூலாங்க என்ன செய்வாங்க முடிச்சு வைப்பாங்க இல்லைன்னு சொன்னா முடிச்சு வைக்க மாட்டாங்க பொதுவா தான் என்ன சொல்லுவாங்க ஆளை குறிப்பிடவே மாட்டாங்க சொல்ற நேரத்துல அவங்களுக்கு சொல்றாங்க அப்ப பெண்களுடைய அவங்க அந்த அந்த அமைதியின் மூலம் அந்த விருப்பத்தை என்ன செஞ்சிருவாங்க எப்படி பேசுறாங்க இன்னைக்கு படித்து படிச்சு படித்து படிச்சு சொன்னால் எல்லாம் படிச்சாச்சு ஆனா எப்படி விருப்பம் கேட்குறது விருப்பம் கேட்குறாங்களா ஆனா விருப்பம் கேக்கறது இல்ல அப்படியே எல்லாம் உண்டாக்கி தான் விருப்பம் கேட்கறது எல்லாம் சொல்லி நல்லா படிச்சுக்கிறார் நல்லா இருந்துச்சு உனக்கு இவரை தவிர இந்த உலகத்தினுக்கு பொருத்தமான ஒரு ஆள் விளங்குற மாதிரி இல்லை அப்படி எல்லாம் அட்டிச்சிடலாம் சொல்லி பெரும்பாலும் என்ன சொல்ற நீ விருப்பம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் எல்லாம் சொல்லி ஒரு கேள்வி எப்படி சொல்றது இப்படியா நான் கேட்கிற ஒரு சுதந்திரம் கொடுக்குறது மகள் மாற என்னப்பாங்க அடைய விருப்பம் இது வாப்பாட விருப்பத்தை காட்டிட்டாங்க யார் உண்மையில விருப்பம் கேட்கிறவர் தெரியுமா தன்னை விருப்பத்தை காட்டாம கேட்கிற அவன் உண்மையில விருப்பம் கேட்கிறேன் இது விருப்பத்தை காட்டி இல்லைன்னா என்ன அட்டிதான் முழு பிரச்சனையாக கல்யாணமே நடக்காது ரெண்டு லோடு பார்க்க தான் போறேன் மறைமுகமா இருக்கும் எல்லாம் சொல்லிட்டு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ற மகள் நீங்க உங்களோட விருப்பம் தான் கடைசி உங்களோட விருப்பம் தான் மகள் அது என்ன சொல்ல சரி ஓகே திருமண அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது உன்னோட விருப்பத்தில் தானே முடிச்சது நானா ஓகேன்னு சொன்னேன் அப்படின்ட்டு எல்லாம் குழப்பம் வந்தா என்ன செய்யறது டக்குன்னு ஒதுங்கிடுறது ஆனா டோட்டல் காரணம் இந்த தான் ஆளுதான்